Chennai அடுத்த திருவேற்காட்டில் மழை வெள்ளம் சூழ்ந்ததால் குடியிருப்பு பகுதி தனி தீவாக மாறியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பாவேந்தர் வழங்க கேட்கலாம். பாவேந்தர், வீட்டை விட்டு வெளியேற முடியாத அளவிற்கு நாலாபுறமும் தண்ணீர் சூழ்ந்திருக்கும் காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதனால் மக்கள் படும் இன்னல்கள் என்ன, விரிவான தகவல்களை வழங்கலாம்.
வணக்கம் அபிராமி. கடந்த இரண்டு நாட்களாக சென்னை உட்பட வட மாவட்டங்கள்ல தொடர் மழை பெய்து வருவதனால சென்னையிலும் பல்வேறு பகுதிகளில் மழைநீர் தேங்கி இருக்கு. அதனை அடுத்து இருக்கக்கூடிய திருவேற்காடு நகராட்சி ஏழு பகுதிகளில் முழுவதுமாக வெள்ள நீர் என்பது சூழ்ந்திருக்கக்கூடிய காட்சிகள் அப்பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடைய இயல்பு வாழ்க்கை முற்றிலுமாக பாதித்திருக்கு. அந்த பகுதியில் நிறைந்திருக்கக்கூடிய தண்ணி பார்த்தீங்கன்னா முழங்காலுக்கு மேல தண்ணீர் தேங்கி இருக்கிறது. தண்ணீர் சில வீட்டிற்கு உள்ளே செல்ல இருக்கக்கூடிய காட்சிகளும் பார்க்க முடிகிறது. இதனால் அத்தியாவசிய பொருட்களை வாங்குவதற்கு வெளியே செல்ல முடியாத நிலையும் அப்பகுதி மக்கள் தவிச்சு வரக்கூடிய சூழல் பார்க்க முடிகிறது. அது மட்டும் இல்லாம மழைநீரில் பாம்புகள் மற்றும் விஷப்பூச்சிகள் ஊர்ந்து வருவதால் அந்த இடத்துல அச்சத்துடன் இருப்பதாக அப்பகுதி மக்கள் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மழைநீர் வடிகால்கள் அமைக்கப்பட்டு அது எந்தவித பயனும் இல்லாமல் இருப்பதாகவும் அதில் தண்ணீர் கொஞ்சம் கூட செல்வதில்லை என்று பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். தங்கள் பகுதிகளில் நீண்ட வருடங்களாக சாலை எதுவும் அமைக்காமல் பள்ளத்தாக்கு பகுதிகளாகவே இருந்து வருவதாகவும் திருவேற்காடு நகராட்சி நிர்வாகம் வைத்திருப்பதாகவும் தொடர்ந்து அந்த பகுதி மக்கள் கோரிக்கை வச்சால் அது சரி செய்யப்படாத சூழல் இருப்பதனால மழைநீர் தேங்கி தேங்குவதற்கான ஒரு சூழல் ஏற்பட்டு இருப்பதாக அப்பகுதி மக்கள் குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. எனவே இது தொடர்பாக திருவேற்காடு நகராட்சி நிர்வாகம் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை முன்வைத்துள்ளனர்.
தகவல்களுக்கு நன்றி பாவேந்தர்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one zero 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 nine.